Ariyalur icon, ariyalur icon. அப்படியே எல்லாரும்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை லைக் பண்ணுங்க.
வணக்கம் ariyalur மக்களே. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம நம்ம நமங்குணம் கிராமத்தில் தான் இருக்கோம். டங்கு சிரிப்பாயிடுச்சு. இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா பல இளைஞர்கள் பட்டாளம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறாங்க. அண்ணா, எங்கள் ஊரை பற்றி நாங்கள் பெருமையாக பேசுகிறேன்னா எங்கள் ஊரை பேசாமல் எப்படி நான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக வந்திருக்கிறாங்க. இப்போ அதில் மொதல் பையனை மீட் பண்ண போகிறோம். இங்கே வா தம்பி, உன் பேர் என்ன?
கோ அருண்குமார்.
போ அருண்குமாரா?
கோ கோ.
ஓ, கோ அருண்குமார். சொல்லுங்கள், உங்கள் இந்த திருவிழா எத்தனை வருஷமாக நடந்துகிட்ருக்கு? நீங்கள் எத்தனை வருஷமாக அதை அட்டன் பண்ணுறீங்க?
நான் இப்போ 6 வருஷத்துக்கு கழித்து தான் நடக்குது இந்த திருவிழா.
ஆ
ஏன்னா இங்கே பெருமாள் கோயில் 6 வருஷம் கட்டிகிட்டு இருந்தாங்க.
ஆ
நான் ஒரு அஞ்சு theemithi பார்த்துருப்பேன்.
தம்பி அவ்வளோ டீட்டெயில்டாக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதை விட தெளிவாக வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்தளவுக்கு பக்காவாக பேசிட்டாரு. சரி, நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க?
10வது முடிச்சுட்டேன், 11வது படிக்கிறேன்.
10வது முடிச்சிங்க, 11வது போகிறீங்க. சரி, நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. நம்ம லைஃப்பில் நம்ம முன்னேறணும்னா என்ன பண்ணணும்?
எந்த விஷயமா இருந்தாலும் பின்னாடி இருக்கக்கூடாது, முன்னாடி வரணும்.
ஆ போடு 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 போடு.
அப்புறம் படிக்கணும்.
படிக்கணும்,
ஆமாம், காலேஜாச்சும் ஒரு டிகிரியாச்சும் வாங்கியிருக்கணும்.
வாங்கணும். ஓகே ஓகேடா, சூப்பரா. வெறித்தனமான ஒரு கருத்தை வந்து அசால்ட்டாக சொல்லிட்டு போயிருக்கிறான். வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர்?
பிரதாப்.
பிரதாப். ஓகே, நீங்கள் படிச்சிருக்கீங்களா?
10th முடிச்சு 11th போகிறேன்.
11th போகிறீங்களா? சரி சரி. என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க?
ஒரு வக்கீலாக ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
வக்கீலாகணும்னு ஆசைப்பட்றீங்களா? சூப்பரியா. எதனால் உனக்கு இந்த ஆசை வந்துச்சு?
நான் பிடிக்கும், நிறையா பேசுவேன், பேச்சு போட்டிக்கு போவேன்.
பிடிக்கும். ஆ ஆ
அதனால் அட்வொகேட் ஆகணும் பிடிக்கும்.
அட்வைஸ். ஏதாச்சும் கவிதை சொல்ல முடியுமா? கவிதை, கட்டுரை யாரை பற்றியாச்சும் பேச முடியுமா ஒரு நிமிஷத்துக்கு?
நம்ம ariyalur மாவட்டத்தை பற்றி பேச முடியுமா?
நம்ம ariyalur மாவட்டம் வந்து சுற்றுச்சூழலை பாதிக்குது.
ஆ ஆ
7 ஃபேக்ட்ரி ariyalur மாவட்டத்தில் ஒண்டி இருக்குது.
ஆ
அதனால் புவியில் ரொம்ப மாசடையுது.
ஆ
லாரி அதிகமாக போகிறதுனால ரோடு சாலை விபத்துலாம் ஏற்படுது அதிகமாக.
ஆ
அதனால் நிறையா உயிரிழப்புகள் ஏற்படுது.
ஆ
அதனால் ஃபேக்ட்ரியை குறைப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
ஆ ஆ பரவாயில்ல தம்பி, நீனும் ஒரு நல்ல ஒரு கருத்தை தான் இருக்கிறீங்க. சரி, இந்த திருவிழாவுக்கு நீங்கள் எத்தனாவது டைம் அங்கே வந்துட்டு இருக்கீங்க? எவ்வளோ நாளாக பார்த்துருக்கீங்க இந்த திருவிழாவை?
5 வருஷமாக பார்க்குறேன். 6 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நடக்குது.
ஆ, இப்போ தான் நடக்குது,
கொரோனாவுக்கு அப்புறம் இந்த கோயில் கட்டிட்டு இருந்தாங்க, அதனால் இப்போ தான் நடக்குது.
இப்போ தான் நடக்குது. சரி சரி. இப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ ரொம்ப சின்ன பையனாக இருந்துட்டு இருப்பீங்க.
ஆமாம், சின்ன பையனாக இருக்கும்.
இப்போ வேணா தெரிஞ்சு இப்போ தான் கொஞ்சம் நடக்குது. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது 6 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிறதுனால.
ஆ ஆ ஆ ஆ வேறு ஏதாச்சும் பாட்டெலாம் பாடுவீங்களா? அந்த திறமை இருக்கா?
பாட்டு பாட மாட்டேங்க.
இல்லை நான் பாடுறேன், என் கூட சேர்ந்து பாடுவீங்களா?
ஆ, பாடுறேண்ணா.
சரி, என்ன என்ன பாட்டு பாடலாம்? இல்லை இல்லை, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பாட்டு தான், அதே எல்லா இடத்துலையும் பாடிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டை சொல்லுங்கள், நம்மளாம் சேர்ந்து ஒன்றாவே பாடலாம். ஆ ஓகே.
சொல்லுண்ணே, ஏதோ ஒரு பாட்டு.
அடுத்து நம்ம கூட வந்து ஒரு நண்பர், ஒரு ஃப்ரெண்டு, எப்படி வேணாலும் சொல்லலாம், ஒரு சகோதரர், அவர் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் அவர் எப்படி பார்த்தாலும் அப்படி நமக்கு தெரிகிறாரு. அப்படிப்பட்ட பையன் தான். வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர்?
என் பேர் சஞ்சய் ப்ரோ.
சஞ்சய். சொல்லுங்கள், இந்த திருவிழா எப்படி பற்றி, திருவிழா பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த திருவிழா வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் நடக்குது. 6 வருஷம் கழிச்சு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ப்ரோ.
ஆ, மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸு, பழைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் மீட் பண்ணேன்.
ஆ ஆ ஜாலியாக இருக்குது.
ரொம்ப ஜாலியாக இருக்குது.
இந்த திருவிழா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வராத ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா யாராச்சும்?
வராத ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க ப்ரோ.
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அவங்க வந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஜாலியாக இருப்போம்.
ஆ ம் இதை விட என்ன மகிழ்ச்சியாக இருக்கும். சரி சரி, ஓகே. உங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு கேள்வி. இப்போ நம்ம ariyalur மாவட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம ariyalur மாவட்டம் இப்போ எப்படி இருக்குது? இந்த ariyalur மாவட்டத்தை பற்றி ஒரு 2 வார்த்தை சொல்லுங்கள்.
ariyalur மாவட்டம் முன்னாடி நல்லா இருந்தது ப்ரோ.
ஆ
அதாவது மன்னர் ஆட்சிக்கு நல்லா இருந்தது.
ஆ
ariyalur மாவட்டத்தில் சோழர்கள் ஆண்டதுனால கொஞ்சம் நல்லா இருந்தது.
ஆ
இப்போ வந்து நம்ம ரொம்ப கொஞ்சம் ஒரு சிமெண்ட் ஃபேக்ட்ரி வந்ததுனாலேருந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது ப்ரோ.
ஆ சொல்கிறாங்க கல்வெட்டு இங்கே இருந்தாங்க.
கல்வெட்டு, டைனோசர் முட்டை எல்லாமே இங்கே இருந்தா எடுத்தாங்க.
ஆ
ஆனால் இப்போ வந்து நம்ம ariyalur மாவட்டம் வந்து கொஞ்சம் மாசடைகிற நிலை, வறட்சியை நோக்கிட்டு போயிட்டுருக்கு.
ஓகே ஓகே. இதை தடுக்க என்ன பண்ணலாம்?
இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, இருக்கிற சிமெண்ட் ஃபேக்ட்ரி எடுக்கணும், மரம் நல்லா வளர்க்கணும், அவ்வளோதான் ப்ரோ.
ஆ ஓகே ப்ரோ, ஒரு கருத்து சொன்னாலும் நறுக்குன்னு 4 வார்த்தை டக் டக் டக்குன்னு பேசியிருக்காரு. அண்ணன் ஒருத்தர் குறுக்க பூந்து போயிட்டு வந்துட்டார். சரி ஓகே. சரி, இதோட என்னுடைய உரையை வந்து நான் முடிச்சுக்கிறேன். நீ ஏதாவது பாட்டு பாடணுங்கிறீங்க. இப்போ நம்ம தம்பி வந்து நமக்காண்டி பாட்டு பாட போகிறாரு. தம்பி, உங்கள் பேர் என்ன?
ஆதர்சன்.
ஆதர்சனா? சரி சரி, ஆதர்சன் அவர்கள் நமக்காண்டி ஒரு பாட்டு அருமையாக பாட போகிறார். பாடுங்க.
ரத்த கொதிப்பேன், ரத்த கொதிப்பேன், மாமனாருக்கு ரத்த கொதிப்பேன், மூச்சுக்களை விட்டு கள்ளப்பறிப்பேன், பேரு வந்தா குடிச்சிருப்பேன், மயக்க பொடி மகன செருப்பாலாடி, மூக்குல டிஎஸ் பொடி, மூலையில இருக்குதுடி, நான் இப்போ வரைக்கும் சுத்தி நிற்கிறேன்டா சோலுமான்னு. அதுக்கப்புறம் தெரியாதுண்ணா.
அவ்வளோதானா? சூப்பர் சூப்பர், கை தட்டுங்க ப்ரோ, கை தட்டுங்க, கை தட்டுங்க. அருமை அருமை அருமை, சூப்பராக பேசிட்டாரு.
பின்னாடி வந்து.